தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல் என்ற பெயரில் மிரட்டுவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். அண்மையில் கார்கே இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறையில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் வாக்குப்பதிவு தரவுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதால் தேர்தலின் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம் கார்கே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி குழப்பம் ஏற்படுத்த முயற்சிப்பதாக கூறியது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் கடிதத்திற்கு கார்கே பதில் கடிதம் எழுதியுள்ளார். அதில் தேர்தல் நடைமுறை குறித்து தாம் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு கடிதம் எழுதியதாகவும் அதனை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆணையத்தில் கொடுத்த பல புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காத ஆணையம் எழுதாத கடிதம் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது ஆச்சரியமளிப்பதாக தெரிவித்துள்ள கார்கே தேர்தல் ஆணையம் சில அழுத்தம் காரணமாகவே இவ்வாறு செயல்பட்டுள்ளது என கூறியுள்ளார். மக்கள் கேள்வி எழுப்பும் உரிமையை மதிப்பதாக கூறும் ஆணையம் அதே நேரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்படும்படி ஆலோசனை என்ற பெயரில் மிரட்டுவதாக கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்படுவதை உறுதி செய்ய காங்கிரஸ் துணை நிற்கும் என்று குறிப்பிட்டுள்ள கார்கே ஆணைய அதிகாரிகள் எந்த பக்கம் நிற்கப் போகிறார்கள் என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.